வணக்கம் மக்களே. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எனும் மகா மந்திரத்தை உலகிற்கு சொல்லித் தந்தவர், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் எனும் பாடலை பாடியவர், உயிரை கொன்று உடலை வளர்ப்பது பெரிய பாவம் என கூறியவர், நல்லோர் மனதை நடுங்கச் செய்யாதே, தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்தாதே, பசித்தோர் முகத்தை பாராதிராதே என்னும் வாக்கியத்திற்கெல்லாம் சொந்தக்காரர் திரு அருட்பிரகாச வள்ளலார் என அழைக்கப்படும் நம்ம ராமலிங்கனார் பிறந்த ஊரான வடலூருக்கு தாங்க வந்திருக்கோம். வள்ளலார்னா யாரு, அவரோட கொள்கைகள்லாம் என்ன அப்படிங்கிறத எங்க தாத்தா மூலமா எங்க குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் சொல்லி வளர்த்துருக்காங்க. அதனால வருடம் ஒரு முறை பார்த்தீங்கன்னா நாங்க வடலூருக்கு வந்துருவோம். நேற்று பார்த்தீங்கன்னா எங்களுடைய ட்ரெயின் வந்து ரொம்ப டிலே ஆயிடுச்சு. மார்னிங் தான் கிளம்புற மாதிரி இருந்தது. ஸோ நான் இங்கே வந்து சேர்றதுக்கே ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. அதனால எந்த ரெஃப்ரெஷ்மெண்ட்டும் பண்ண முடியல. இப்போ நாங்கள் நேராக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மேட்டுக்குப்பத்தில் இருக்கிற சித்தி வளாகத்துக்கு தாங்க வந்திருக்கோம். வடலூர்ல வள்ளலார் பிறந்து வளர்ந்த இடங்கள்னு ஒரு 4-5 இடங்கள் இருக்கு. அதுல இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம். என்ன அப்படிங்கிறத நான் வீடியோல சொல்றேன். இப்போ நாம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா வள்ளலார் திருக்காப்பிட்டு கொண்ட அறைக்கு தான் போயிட்டு இருக்கோம். 1874 ஜனவரி 30 தைப்பூசத்தன்னைக்கு வள்ளலார் பார்த்தீங்கன்னா ஜோதியில கலந்துட்டாரு. வள்ளலார் ஜோதியானது சம்பந்தமா நிறைய பேருக்கு இன்னுமே நிறைய சந்தேகங்கள் இருந்துகிட்டு தாங்க இருக்கு. வள்ளலார் கிட்ட பாத்தீங்கன்னா உத்தேக சித்தின்னு ஒரு சித்தி இருந்தது. அது மூலமா தன்னோட உடம்ப வந்து அவர் ஒளி உடம்பா மாத்திக்கிட்டாரு. தான் சாப்பிட்ற சாப்பாடை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பிச்சாரு. தான் குடிக்கிற தண்ணியையும் கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்த ஆரம்பிச்சாரு. அது மூலமா அவர் வந்து காற்றோடு காற்றா நடக்க ஆரம்பிச்சாரு. அவரை போட்டோ எடுத்து வச்சுக்கணும்னு நினைச்சப்ப கூட அவரோட உருவத்தை கேமரால படம் பிடிக்க முடியல. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த இடம்தான் வள்ளலார் வந்து தன்னை ஜோதியில இரண்டரை கலந்துகிட்ட இடம். இந்த ரூம்ல தான் போய் தன்னை பூட்டிக்கிட்டு யாரும் திறந்து பார்க்க வேண்டாம், அப்படி திறந்து பார்த்தாலும் அங்க ஒரு வெற்றிடம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சீடர்கிட்டையும் தான் கூட இருந்தவங்கள்ட்டையும் சொல்லிட்டு அவர் போய் ரூமை பூட்டிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு 4 மாசத்துக்கு அப்புறம் தான் அரசாங்கத்துல இருந்து ஆட்கள்லாம் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்த்திருக்காங்க. அப்படி திறந்து பார்க்கும் போதுமே அவ இருந்ததுக்கான தடயம் எதுவுமே தெரியல. பல தவறான தகவல்கள் எல்லாம் பரப்ப ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன நடந்தது, அவர் என்ன சொல்லிட்டு போனாரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அவருடைய நண்பர் ஒருத்தர், அவர் கூடவே இருந்த சீடர் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வாக்குமூலமா கொடுத்திருக்காரு. தைப்பூசத்துல இருந்து 3வது நாள் பாத்தீங்கன்னா வள்ளலார் திருக்காப்பிட்டு கொண்ட அறையை இந்த ஜன்னல் வழியா நமக்கு ஓபன் பண்ணி காட்டுவாங்க. வள்ளலார் கேட்கிற கேள்விக்கெல்லாம் அவர் வாத்தியார்னாலேயே பதில் சொல்ல முடியாத அளவுக்கு ஞானம் பெற்றிருந்தாரு. பிறவிலே தனக்கு கிடைச்ச ஞானத்தினால பாத்தீங்கன்னா அவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. மொத்தம் 6 திருமுறைகள் எழுதியிருக்காரு. அவரோட 6வது திருமுறையான திரு அருட்பால பாத்தீங்கன்னா சின்ன அணுல இருந்து பேரண்டம் வரைக்கும் உள்ள விளக்கங்கள் எல்லாமே கொடுத்திருக்காரு.
அவர் எழுதின திருவருட்பா நூலுக்கு அந்த காலத்துல நிறைய கண்டனங்கள் வந்திருக்கு. அவர் வாழ்ந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப வறட்சி இருந்திருக்கு. தான் பல் விளக்கி இருந்த குச்சினால தரையில ஒரு கோடு கிழிச்சிருக்காரு. அதுல உருவானதுதான் அந்த தீஞ்சுவை நீரோடை. இதுல பாத்தீங்கன்னா என்னைக்குமே தண்ணி வத்துனதே கிடையாது. இங்க நந்தி சரவணன்கிற ஐயா வந்து இந்த தீஞ்சுவை நீரோடை பக்கத்துல வருடம் 365 நாட்களும் பாத்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்துல கூட அவர் வந்து விடாம வந்து அன்னதானம் வழங்கிட்டு இருக்காரு. இங்க பக்கத்துல கருங்குழிங்கிற இடத்துல வள்ளலார் வந்து தண்ணீரில் விளக்கேற்றிய இடம் இருக்கு. வள்ளலார் தினமும் ராத்திரி திருவருட்பா எழுதும்போது விளக்கேத்தி வச்சுட்டு தான் எழுதுவாராம். அவருக்கு உதவியா இருந்த பெண்மணி வந்து எண்ணெய்க்கு பதிலா தண்ணியை மாத்தி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்படி இருந்தும் அந்த விளக்கு விடிய விடிய எரிஞ்சிட்டு இருந்திருக்கு. இப்போ நம்ம வந்திருக்க இடம் பாத்தீங்கன்னா வடலூர்ல வள்ளலார் தொடங்கி வச்ச சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்கு தான் வந்திருக்கோம். கடவுள் ஒருவரே, அவரே அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் ஜோதியை தான் இறைவனா வழிபட்டு வந்திருக்காரு. மக்கள்கிட்ட பாத்தீங்கன்னா அறியாமை அப்படிங்கிற 7 மாய திரைகள் இருக்கு. அந்த 7 திரைகளை நீக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இறைவனோட ஒன்றோட ஒன்றா கலக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வருடம் ஒரு முறை, அதாவது தைப்பூசத்துக்கு ஜோதி காட்டி அதை வந்து விளக்குவாங்க. அந்த 7 திரைகள் என்ன அப்படின்னா கருப்பு, நீலம், பச்சை, சிவப்பு, பொன்னிறம், வெள்ளை, கலப்பு அப்படிங்கிற 7 திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் காட்டுவாங்க. இங்க நடக்கிற தைப்பூச ஜோதி தரிசனம் பாக்குறதுக்கு கோடிக்கணக்கான மக்கள் வந்து போவாங்கங்க. இங்க பாத்தீங்கன்னா வெளியில புலை கொலை தவிர்த்தோர் மட்டுமே உள்ளே புகுதல் வேண்டும் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. அப்படின்னா சைவத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் உள்ள போய் சாமி கும்பிடணும். அசைவத்துல இருக்கிறவங்க வெளியில நின்று மட்டும்தான் சாமி கும்பிட முடியும். உள்ள அலோடு கிடையாது. இங்க உள்ள பாத்தீங்கன்னா இடது பக்கத்துல சிற்சபை, வலது பக்கத்துல பொற்சபை, நடுவுல பாத்தீங்கன்னா ஞான சபை அமைச்சிருக்காங்க. அதாவது மனிதன் தனக்குள்ள உள்ள ஜோதியை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற சூட்சமத்தை வச்சுதான் இந்த அமைப்புல அமைச்சிருக்காங்க. வள்ளலார் மனிதன்கிட்ட இருக்கிற பசிங்கிற வலியத்தான் பெரிய நோயா பார்த்தாரு. அதாவது அதை வந்து உயிர் பிணின்னு சொல்லுவாரு. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா பசின்னு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் மனிதன் வந்து பல தவறுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கான். பசியால இருக்கிற ஒரு மனிதனால நிம்மதியா சாமி கூட கும்பிட முடியாது. அதனால சத்தியஞான சபை பக்கத்திலே பாத்தீங்கன்னா அனையா அடுப்பு அப்படிங்கிற அடுப்பை வந்து தொடங்கி வச்சாரு. இங்க பாத்தீங்கன்னா வருஷம் 365 நாளும் அனையா அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே தாங்க இருக்கும். கொரோனா பீரியட்ல கூட பாத்தீங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்ப கூட இந்த தர்மசாலை நடந்துகிட்டே தாங்க இருந்தது. இந்த சத்தியஞான சபை பாத்தீங்கன்னா எண்கோண அமைப்புல அமைச்சிருப்பாங்க. அதாவது எந்த சாதி மதமும் வந்து இதுக்கு எதிரானது கிடையாது, எல்லாரும் இங்க சமம்தான் அப்படிங்கிற குறிக்கிற மாதிரியான அமைப்புல தான் இங்க அமைச்சிருக்காங்க. வள்ளலார் மெயினா என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, முதல்ல சைவ நெறியில இருக்கணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஜீவகாருண்ய ஒழுக்கம், அதாவது எல்லா உயிர்கள்ட்டையும் நம்ம அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், எந்த ஜீவனையும் நம்ம வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் அவரோட முக்கியமான குறிக்கோளா இருந்திருக்கு. நம்மளோட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பாத்தீங்கன்னா இவருடைய பிறந்த நாளான அக்டோபர் 5 தனிப்பெரும் கருணை நாள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இங்க உள்ள மக்கள் பாத்தீங்கன்னா இந்த சன்மார்க்க சங்கத்தை கட்டுறதுக்காக 100 ஏக்கர் நிலத்தை வந்து இலவசமா கொடுத்திருக்காங்க.
வடலூரை பற்றியும் வள்ளலாரை பற்றியும் பேசணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பட் எங்களுக்கு வந்து ஷார்ட் பீரியடுனால எங்களால் இவ்வளோ தான் வீடியோ எடுக்க முடிஞ்சது. இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா எழுவார் மேடை. அதாவது இங்கே தைப்பூசத்தன்னைக்கு இந்த சத்தியஞான சபை தொடங்கப்பட்ட அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆக்சிடென்ட் மாதிரி நடந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்துட்டாரு. அவரை வந்து இந்த இடத்துல வச்சுதான் வள்ளலார் வந்து உயிர்ப்பித்திருக்காரு. அதாவது மீண்டும் அந்த உடம்புக்கு வந்து உயிர் கொடுத்திருக்காரு. அந்த இடம் தான் இது. ஓகே மக்களே, இன்னைக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.